ஞான சித்தி விநாயகமூர்த்தி கி ஜெய். ஞானானந்த சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு விட்டல் சேவா ட்ரஸ்ட் மற்றும் ஸ்ரீ குரு லோகோபகார ட்ரஸ்ட் சார்பாக இந்த நடக்கிற சத்சங்கத்துக்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களுடைய நமஸ்காரத்தை தெரிவித்து உங்களை எல்லாரையும் நமஸ்கரித்து வரவேற்கிறோம். கடந்த ஜூன் மாதம் சத்குருநாதருடைய ஞானானந்த லீலாமிர்தம் அப்படிங்கிற உபன்யாசம் நாரதகான சபால ரொம்ப அருமையாக நடந்தேறியது. முடிஞ்ச உடனே அடுத்தாப்புல ஒரு சத்சங்கம் ஒரு 6 மாத காலத்துக்குள்ளே நடத்தணும் அப்படின்னு குருநாதருடைய அனுகிரகம். அது அஸ்வமேத மகா மண்டபத்தில், அயோத்தியா மண்டபத்தில் நடக்கிற மாதிரி ஒரு அனுகிரகத்தை சத்குருநாதர் இன்னிலிருந்து தொடங்குகிறார். ஒரு 8 நாளைக்கு குருபக்த சிரோன்மணியான சாந்த பிரம்ம ஏகநாதருடைய திவ்யமங்கள சரித்திரத்தை govindapuram ஸ்ரீ balaji bhagavathar நமக்கு வழங்க இருக்கிறார்கள். குரு பக்தி தான் எல்லாத்துலேயும் ஸ்ரேயஸ் அப்படிங்கிறத நிறையா படிச்சிருக்கோம். ஆனால் அதையே வாழ்ந்து காமிச்சு அந்த குரு பக்தியால் அதோடைய மகிமையெல்லாம் என்ன அப்படிங்கிறத வாழ்ந்து காட்டின ஒரு உத்தமமான பாகவதோத்தமருடைய ஒரு சாந்தி பிரம்ம ஏகநாதர் அப்படிங்கிறவருடைய சரித்திரத்தை நம்ம ஒரு 8 நாளைக்கு சிரவணம் பண்ணுறதுக்கு பெரிய அனுகிரகம் பண்ணிருக்கார் குருநாதர். இந்த தொடர்ந்து 8 நாளும் ஒரு அகண்டமான ஒரு ஞான வேள்வி நடந்த இந்த அஸ்வமேத மகாமண்டபம் அயோத்தியா மண்டபத்தில் நடக்கிறதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்கார். அதை சிரவணம் பண்ணுறவங்க எல்லாருக்கும் எங்களுடைய கிருதார்த்தத்தையும் நமஸ்காரத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். அப்படி ஒரு குருபக்தியே சிறந்தது அப்படிங்கிறத எடுத்துக்காட்டாக வாழ்ந்த ஒருத்தருடைய சரித்திரத்தை நம்ம கிடைக்கிறதுக்கு அனுபவிக்கிறதுக்குள்ள பாக்கியம். அதை தொடங்கிறதுக்கு govindapuram balaji bhagavathar அவரை தொடங்கிறதுக்கு பிரார்த்திச்சுக்கிறோம். அண்ணாவை பற்றி சொல்கிறதுக்கு இங்கே எல்லாருக்கும் அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். பெரிய அறிமுகம் இல்லாமல் அவரை பற்றி நம்ம சொல்லணுங்கிறதே இல்லை. அவ்வளவு சத்சங்கங்கள் இங்கே நிறைய பண்ணியிருக்கார். அவ்வளோ சத்சங்கங்கள் இங்கே நடந்திருக்கு. அவருடைய உபன்யாசமே இங்கே நடந்திருக்கு. பெரிய குடும்பமே பாகவத தர்மத்தில் ஈடுபட்ட ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திலிருந்து எல்லாரும், அவ குழந்தைகள்லேருந்து மாட்டு பொண்ணுலேருந்து எல்லாரும் இப்படி ஒரு பாகவத சேவை பண்ணிட்டுருக்கா.
அப்படியாப்பட்ட குடும்பத்திலிருந்து நமக்கு இந்த ஒரு வாரம் முழுக்க இதை அவர் நமக்கு சிரவணம் பண்ணுறதுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு சத்குருநாதர் அவருக்கு எல்லா கிருபையும் கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நமக்கும் எல்லா வித அனுகிரகமும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அவரை தொடங்கிறதுக்கு அவரையும் நமஸ்காரம் பண்ணி அவரோட அனுகூலமாக வாசிக்கிறதுக்கு வித்வான்களும் வந்திருக்கா, பாகவதோத்தமர்கள் அவர்களும் அவளுக்கும் நம்முடைய நமஸ்காரத்தை சொல்லி இதை தொடங்குறதுக்கு அவளை பிரார்த்திச்சுக்கிறோம். சத்குருநாத் மகாராஜிக்கு ஜெய்.